அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எங்கள் பிள்ளைகள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சரித்திரத்தை மட்டும் படித்தால் போதாது, அவர்களின் தாற்பரியத்தையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் எப்படி இருந்தாலும் எவ்வளவு படித்திருந்தாலும் கையளவுதான் தெரியும் என்று நினைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிடமும் மிக்க கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நம்மை விட கொஞ்சமாவது அதிகமாக படித்திருந்தால் என்ன செய்வது? எல்லா நபிமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒப்பிடும்போது கடலில் ஒரு துளி போன்றவர்கள்தான். மற்ற எல்லாரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடல் நீர் என்றால் மற்றவர்கள் எல்லோரும் அதில் ஒரு துளி போன்றவர்கள்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிலையை சின்ன சின்ன ஆட்கள் பார்த்து சொல்லவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிலையை விளங்கி சொன்னவர்கள், விளக்கி சொன்னவர்கள் பெரிய பெரிய இமாம்கள்தாம். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.